அவருடைய திருச்சபையில வந்து அவரா ஆசைப்பட்டு ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாருன்னா அவர் சர்ச்சில் ஒரு யூத் பிள்ளைக்காம ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி இவரே மாப்பிள பார்த்து இவரே அந்த திருமணத்தை அவ்வளவு சந்தோஷமா நடத்தி தான் ஆறே மாசத்துக்குள்ள அந்த பிள்ளைய சர்ச்சுக்குள்ள கூட்டிட்டு வர்றாங்க வா இப்படி கோணி போய் வா இப்படி கோணி போய் கை வந்து திரும்பி ஸ்ட்ரோக் வந்து ஜொல்லு வடிச்சுட்டு பிள்ளைய கூட்டிட்டு வராங்களாம் இவர் முகத்தை பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலையா யாரை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல இல்ல இந்த தான் இவா அப்படின்னோடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா ஒண்ணுமே இல்ல மத்தியான நேரத்துல சாப்பாடு எடுத்து வச்சா திடீர்னு இந்த மாதிரி உடம்பு முடியாம ஆயிடுச்சு உடனே இவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சா ஆண்டவரே என்ன இப்படி நீங்க பண்ணுனீங்க நான் ஆசாசியா கல்யாணம் பண்ணி வச்ச இந்த பிள்ளைகளுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து அந்த அந்த தேவ மனுஷனிடத்துல இல்ல அவர்களுக்குள்ள நீதி கேடு இருக்குது நீ கேளு அப்படின்னு சொல்லி அப்ப எல்லாரையும் போ சொல்லிட்டு அந்த பிள்ளைய மட்டும் ஏதோ உனக்கு ப்ராப்ளம் நீ வந்து எழுதி காமி என்ன நடந்துச்சு சொல்லு உடனே அந்த பிள்ளை எழுதினாள எப்படி எழுதியிருக்கான்னா திருமணமானதுலேருந்து என்னுடைய கணவனாருடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே என் கணவனாரோட அஞ்சு நிமிஷம் கூட பேச விடலை காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸ் போவார் சாயந்தரம் வந்துட்டாருன்னா அப்படியே கூட்டிகிட்டு போய் அப்படியே அவரை சாப்பிட வச்சுட்டு அவருக்கு பக்கத்துலேயே தூங்க வச்சுட்டு நான் இவ்வளவு நாளும் நரக வேதனை அந்த வீட்டில் அனுபவிக்கிறேன் அதனால என் கணவனாரை என் கூட பேச இல்ல இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தால் தானே இவங்க வந்து இப்படி பண்ணுவாங்க இவங்களை கொன்றணும்னு ஒரு முடிவெடுத்தேன் அதனால ஒரு விஷ பாட்டில வாங்கிட்டு மத்தியானம் சாப்பாடு சமைக்கும் போது அந்த விஷத்தை அந்த சாப்பாட்டுல ஊத்தி அவங்கள கொல்லலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் சாப்பாடை எல்லாம் ரெடி பண்ணி அந்த விஷத்தை ஊத்துற டைம் திடீர்னு எனக்கு இப்படி ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னு எழுந்தான் உடனே அவர் சொன்னாராமா இல்லம்மா நீ மனசார நீ மன்னிக்கணும் உடனே அந்த பிள்ளை சொல்லிச்சாம நான் எப்படி மன்னிக்க முடியும் இவ்வளவு மாதம் நான் நரக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன் ஃபைவ் மினிட்ஸ் கூட என் கணவனார் என் கூட பேசுனது இல்லை இவங்க அவ்வளோ கொடுமையா என்னிடத்துல நடந்துட்டாங்க நான் மன அழுத்தத்தில் மன அழு பாதிக்கப்பட்டுட்டேன் நான் மன்னிக்கவே முடியாது உடனே ஐயா சொன்னாரமா இல்லை நீ மன்னிக்கலைன்னா இந்த காரியத்திலேருந்து உனக்கு விடுதலை கிடைக்காது உனக்கு சுகம் வேணும்னா நீ மன்னிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னாரா அதுக்கப்புறம் மனதார மன்னிக்கிறேன் அவங்க எப்ப அந்த மன்னிக்கிறேன்னு சொன்னாங்களோ அதற்கு பிறகு அந்த சரீரம் பழையபடி ஒரு நல்ல சரீரமாய் மாறி ஆசிர்வாதமான ஒரு குடும்பமா மாறிடுச்சு